ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். என்னுடைய மனசில் ஒரு லட்சியம், ஒரு ஆசை இருக்குது. அந்த லட்சியம் ஆசை பார்த்தீங்கன்னா பாபா மேலே வச்சிருக்க அந்த லட்சியம் சொல்லலாம், ஆசையை சொல்லலாம். இது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டு காலமாக பாபாவை வணங்குற ஒரு பக்தரா பாபா என்னை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த நிலையில் சென்னையிலிருந்து ஷிரடிக்கு பல ஆண்டுகளாக, அதாவது பத்து வருடம் மேலே சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு பாபா என்னுள் வரும்பொழுது பாபாவை பற்றி உண்மையான விஷயங்களை வந்து முகநூலில் நம்ம எப்படின்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை வணங்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த நாள் வரையும் உண்மையான விஷயங்களில் மட்டும் முகநூல் வழியாக முதல்ல எழுத்து வடிவமாக கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃபேஸ்புக் வழியாக கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக யூடியூப் வாயிலாகவும் பாபாவை பற்றி முக்கியமான தகவல்கள் எல்லாமே, அதாவது உண்மையான தகவல் மட்டுமே சமூக வலைதளத்தில் நான் வந்து கொண்டு வந்து சேர்க்குறேன். சாய்ராம். பாபா ஷிரடியில் எப்படி அறுபது வருஷம் வாழ்ந்தாரு, என்னென்ன வாழ்க்கையை பாபா மேற்கொண்டாரு, எந்த எது நிலையை பாபா செய்வார், எது எது பாபா வந்து செய்ய மாட்டார், இது எல்லாமே என்னுடைய முகநூல் வழியாக, அதாவது ஷிரடி சாய்பாபா துனி யூடியூப் சேனல் வழியாக நான் அன்றாடம் ஒரு ஒரு பதிவு கொடுத்துட்டு வரேன். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா எனக்குள்ள பாபா ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்றாரு. அந்த விஷயம் என்னன்னா, நான் முதல்ல சொன்னல என்னுடைய லட்சியம், என்னுடைய ஆசை என்ன, அதை பற்றி தான் செய்கிறோம். நூற்றி எட்டு பாபாவுடைய திருத்தலங்களுக்கு போயிட்டு, அதாவது பல்வேறு ஊர்களில் இருக்கிற பாபாவுடைய திருத்தலங்கள் நூற்றி எட்டு திருத்தலங்களில் போயிட்டு அங்க இருக்க கோயிலை நம்ம வந்து பதிஞ்சு அந்த கோயிலுடைய அற்புதத்தையும் அங்கிருக்க பாபாவுடைய அற்புதமான லீலைகளும் பக்தர்களுக்கு நான் சொல்லணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ ஃபஸ்ட்டு கட்டமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து திருச்சி, அதே போல் சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், இது போல் எண்ணற்ற தமிழ்நாட்டில் இருக்க மாவட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். இதில் இருபத்தோரு கோயில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு முயற்சியில் இருபத்தோரு கோயில்கள் எனக்கு வந்து பாபா ஆசீர்வாதத்தில் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ அடுத்த கட்டம் நான் வந்து எந்த ஊருக்கு போகிறது, எங்கே போயிட்டு பதிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாபா கிட்ட விட்டுட்டேன். இப்போ ஒரு சில கோயிலுக்கு போனால் அந்த கோயிலில் வந்து அனுமதிகள் கொடுக்க மாட்றாங்க. அதுக்கு என்ன காரணங்கள் ஏது நம்மளுக்கு தெரியல. ஆனால் பாபாவை பற்றி உள்மனதார நினச்சி அவரை பற்றி உண்மையான விஷயங்கள் முகநூலில் பகிர்ந்துக்கணும் எனக்கு ஆசை. என்னுடைய ஆசை, என்னுடைய லட்சியம் அதுதான், வேறு எதுவுமே இல்லை. என்னுடைய பேஜை நீங்கள் வந்து தரவாக ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் உண்மையான விஷயங்கள் மட்டும்தான் நான் வந்து கொண்டு வந்து சேர்த்துருப்பேன். இந்த உண்மையான விஷயங்கள், அதாவது பாபாவை பற்றி நான் கொண்டு வந்து சேர்க்குற உண்மையான விஷயங்கள் என் காலம் கடந்து போனாலும் அது வந்து பேர் சொல்கிற அளவுக்கு நிலைக்கிற மாரி தான் என்னுடைய பதிவுகள் நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் வழியாகவும் சரி, அதே போல் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் வழியாகவும் சரி, உண்மையான பாபா பற்றி உண்மையான விஷயங்கள் மட்டும்தான் இந்நாள் வரையும் இந்த பதினெட்டு ஆண்டு காலமாக நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு வழி நடத்துனவங்க பாபா பற்றி சொன்ன வெளியே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் சாய்ராம். இப்போ அடுத்த கட்டம் வந்து நான் வந்து பாபாவுடைய நூற்றி எட்டு கோயில் நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கிறேன். உதாரணம், நான் வந்து இப்போ மதுரைக்கு வரேன் அப்படின்னு நான் சொன்னால் அந்த மதுரையில் என்னென்ன கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு பர்டிகுலராக நம்ம வந்தோம்னா அந்த பதிவுகள், வீடியோ பதிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து அங்கே இருக்க பக்தர்கள் வந்து நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா எனக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்காக கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா பாபாவுடைய கிருபை வந்து உலகெங்குமே இருக்கு. பாபா வந்து இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடு அளவே பாபாவை வந்து கும்பிடுற அளவுக்கு பக்தர்கள் இருக்காங்க. ஆனால் பாபாவுடைய நீலைகளை வந்து இந்தந்த மாவட்டத்துல இந்தந்த கிராமத்துல பாபா இருக்காரு அப்படின்னு நம்ம வந்து மனதார நம்ம உணர்ந்து ஆத்மார்த்த பக்தியோடு அதை வந்து நம்ம சாய் பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதுல கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடைக்காது சேரம். அந்த சந்தோஷம் நான் அடையணும் ஆசைப்படுறேன். என் சாய்க்காக நான் இந்த நூத்தி எட்டு கோயிலை வந்து முழுமையா இந்த ஆண்டுக்குள்ள முடியாது, அடுத்த ஆண்டு அதாவது ஜனவரி முப்பது முப்பத்தொன்னுக்குள்ள நான் முடிக்கணும். பிப்ரவரி ஒன்னாம் தேதி இந்த நூத்தி எட்டு கோயிலும் தினந்தோறும் ஒரு ஒரு கோயிலும் பாபாவுடைய நூத்தி எட்டு கோயிலும் நான் வந்து வீடியோவாக கொடுக்கணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்க உங்க ஊர்ல என்னென்ன கோயில் இருக்கு, அங்க வந்தா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களால முயற்சிகள் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பாபாவுடைய நீலைகளை இன்னும் நமக்கு புரிதல் தேவை. ஏன்னா பாபா வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம புரிஞ்சிக்க முடியாது. உதாரணம், பாபாவுடைய நீலைகள் நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னா கடல்ல போயிட்டு நீந்திட்டு வெளியே வா, முத்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது தான் அர்த்தம். அந்த நீலைகள் நம்மளுக்கு புரியாது. நம்ம இன்னொரு பிரிவு இல்லை, இன்னும் எத்தனை பிரிவு எடுத்தாலும் பாபாவுடைய நீலைகளை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. தேடல் ஒன்று இருந்தால் மட்டும்தான் குருவை நம்ம வந்து அடைய முடியும். அதாவது நம்ம வந்து பக்தி இதயபூர்வமா பக்தி வச்சிருப்போம் பாபா மேல, ஆனா குருவை தேடிக்கிட்டே இருப்போம். குரு வந்து எல்லா இடத்துலும் சூழ்ந்து இருக்காரு. அப்படிப்பட்ட குருவை தேடி என்னுடைய புனித பயணம் ஆரம்பிச்சிருக்கு சேரம். இந்த புனித பயணத்துக்கு உங்களால முடிஞ்சது உங்க ஊருக்கு நம்ம வரும்பொழுது அந்த சுற்றி இருக்க கோயில்களை நீங்க வந்து வீடியோ எடுக்க எதனா ஒரு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்க. இந்த வாய்ப்பு வந்து எண்ணற்ற சாய் பக்தர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அமையும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக்.